நன்றி. இந்த சம்பவங்கள் நமக்கு ஒரு படிப்பினையை தருகிறது. நாம் இனி இயற்கையை அழிக்க மாட்டோம் என்று ஒவ்வொருவரும் உறுதியேற்றுக் கொள்வோம். இயற்கையை வெல்வார் யாரும் கிடையாது. நிம்மதியாக இரவு தூங்க போனார்கள். காலையில் அந்த கிராமம் இருந்த இடமே இல்லை, தெரியவில்லை. அந்த அளவுக்கு இயற்கை தன் கோர முகத்தை காட்டியிருக்கின்றது. இதற்கு காரணம் மனிதர்களின் பேராசைதான். இந்த பேராசையை ஒதுக்கிவிட்டு இன்றிலிருந்து ஒவ்வொருவரும் ஒரு ஒரு மரம் நடுவதற்கு உறுதியேற்றுக் கொள்வோம். மரங்களால் இந்த பூமியை போற்றாமல் இந்த வெப்பத்தை தணிக்க முடியாது. பூமி வெப்பமாகிக் கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். Naam Tamilar நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய தமிழக அரசை, திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். விஷம் போல ஏறுகின்ற மின்சார கட்டண உயர்வினை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம். சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. தமிழக அரசின், ஸ்டாலின் அரசின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. நித்தம் ஒரு கொள்ளை நடக்குது. ரவுடி ஈசம் தலைவிரித்தாடுது. நாட்டில் வாழ அச்சமா இருக்குது. நாளும் நாளும் குற்றம் பெருகுது. தமிழக அரசோ சாராயம் விற்குது. தமிழக அரசோ சாராயம் விற்குது. இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சூளுரைத்த தமிழக அரசே, சூளுரைத்த தமிழக அரசே, தொலைந்து விட்டதா, தொலைந்து விட்டதா? இரும்பு கரம் தொலைந்து விட்டதா? பதவி விலகு, பதவி விலகு. சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு. உடனடியாக பதவி விலகு. சென்னை நகரில் ஆம்ஸ்ட்ராங், மதுரை நகரில் பாலசுப்ரமணியம், நெல்லை நகரில் தீபக் ராஜா. நாடு முழுவதும் கொடுங்கொலைகள் நடக்குது.
எங்கே போச்சு, எங்கே போச்சு? காவல்துறையும் சட்டம் ஒழுங்கும் எங்கே போச்சு, எங்கே போச்சு? திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசு, திமுக அரசு, மின் கட்டண உயர்வினை திரும்ப பெறு, திரும்ப பெறு. அடிக்காதே, அடிக்காதே, மக்கள் வயிற்றில் அடிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே, சிறு குறு தொழிலை அழிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, மக்கள் வயிற்றில் அடிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே, சிறு குறு தொழிலை அழிக்காதே. உயருது பார், உயருது பார், மின் கட்டணம் உயருது பார். ஏறுது பார், ஏறுது பார், விலை வாசிகள் ஏறுது பார். எரியுது பார், எரியுது பார், ஏழைகள் வயிறு எரியுது பார். நடுவன் அரசு தன் பங்குக்கு வரியை போட்டு வாட்டி வதைக்குது. தமிழக அரசோ தன் பங்குக்கு எல்லா துறையிலும் கட்டணத்தை உயர்த்தி வாழ்வை கெடுக்குது, மக்களை வதைக்குது. வாழ்வை கெடுக்குது, மக்களை வதைக்குது. திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, கட்டண உயர்வுகளை திரும்ப பெறு. வெல்லட்டும், வெல்லட்டும், ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும், வெல்லட்டும், மலரட்டும், மலரட்டும். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி நமது நாட்டில் மலரட்டும். தமிழர் வாழ்வு சிறக்கட்டும். Naam Tamilar.